Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சுந்தரி வந்து பயங்கர டென்ஷன்ல நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு உன் கூட கூட்டு சேர்ந்து இவங்க நாலு பேரையும் பிரிக்கணும்னு திட்டம் போட்டேன் பாரு, என்ன சொல்லணும்டா சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. இருங்க, இப்போ நான் என்ன பண்ணேன், எதுக்காக நீங்க என் மேல கோவப்படுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வேற என்ன பண்ணுறது, நீங்க வந்து இப்படியெல்லாம் பிளான் போட்டு எப்படியெல்லாம் நடத்தணும்னு சொல்லிட்டு எப்படி எல்லாமே பிளான் போட்டாலும் அது எதுவுமே நடக்காம இருக்கேன்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு பேசுறாங்க. உடனே முரளி வந்து சொல்றாங்க, இது எல்லாம் நடக்கிற மாதிரி தெரியல, நான் வேற ஒரு பிளான் போட்டிருக்காத்த, அதை வந்து நம்ம செஞ்சா அணுவே ஆகாஷோட லைஃப்ல இருந்து வெளியே போயிடுவான்னு சொல்றாங்க. என்ன சொல்ற, அணு போயிட்டு ஆகாஷை விட்டு போகலாம், அது எல்லாம் நடக்காதது. ஏன் நடக்காது, கண்டிப்பா நடக்கும், அந்த மாதிரி நான் ஒரு பிளான் பண்ண போறேன், ஆனா அதுக்கு நீங்க கண்டிப்பா துணை போகணும். என்ன சொல்றேன்னு சொல்றாங்க. நான் ஆகாஷ் மேல வந்து கேவலமான ஒரு பழியை தூக்கி போட போறேன். ஆகாஷ்க்கு ஒரு எக்ஸ் லவர் இருக்காங்க, ஆகாஷ் வந்து அவ கூட சேர்ந்து குடும்பம் நடத்திருக்கான், இந்த மாதிரி எல்லாம் ஏகப்பட்ட பழி சொல்ல போறேன்றாங்க. என் பையனை பார்த்து இப்படி எல்லாம் நீ சொல்றியா, இப்போ உங்களுக்கு என்ன தேவை, அவங்க ரெண்டு பேரும் பிரியணும். ஆமா பிரியணும், அதுக்காக தான் இப்படி பண்ண போறேன். எந்த ஒரு பொண்டாட்டியும் தன் புருஷன் வேற ஒருத்தி கூட நெருங்கி பழகிட்டு இருக்கான்றது தெரிஞ்சா எப்படி இருந்தாலும் என்னதான் உயிருக்கு உயிரா காதலிச்சாலும் அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு சுந்தரி யோசிச்சுட்டே இருக்காங்க. சுந்தரி என்ன பதில் சொல்ல போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.